தேசிய வரி வாரம் இன்று முதல் ஆரம்பம். 161 உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று ஆரம்பம். பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் அமுலில் வைப்பதே அரசின் திட்டம், அருட்தந்தை சக்திவேல் சுட்டிக்காட்டு. ஐநா மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு விஜயம். தேசிய வரிவாரம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகின்றது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது. வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் PKS சாந்து தெரிவித்தார். 161 உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. கடந்த மே 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைவாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த சபைகளின் பணிகளை ஆரம்பிக்க வேண்டியது அவசியமாகும். ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு ஒன்றால் பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட 161 உள்ளூராட்சி சபைகளின் பணிகளை இன்று ஆரம்பிக்க முடியும் என்றும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரம் குறித்து உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் கூடும் உள்ளூராட்சி சபைகளால் தீர்மானம் எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபைகளில் ஆளும் கட்சி எடுக்கும் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளுக்கு ஆதரவை வழங்க எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார தெரிவித்தார். பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை நிறுவ எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய அதிகாரத்துக்கு இணங்க உள்ளூராட்சி சபைகள் அதிகாரத்தை கைப்பற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் அமுலில் வைப்பதே அரசின் திட்டம் என்பதை நீதி அமைச்சரோடு நடாத்திய பேச்சுவார்த்தையில் அவர்களின் நிலைப்பாடு வெளிப்படுவதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இனிப்பு தடவிய நச்சு என பயங்கரவாத தடை சட்டத்தினை வியாக்கியானம் செய்தது மட்டுமல்ல, தமது தேர்தல் மேடைகளில் முற்றுமுழுதாக அதனை அகற்றுவோம் என கூறி ஆட்சிக்கு வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை புதிய பெயரிட்டு ஞானஸ்தானம் கொடுக்க முனைவது நாட்டின் நலத்தை பாதுகாக்க அல்ல, அரச பயங்கரவாதத்துக்கு தங்கமுலாம் பூசி அதிகாரத்தை தக்க வைக்கவும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடவுமே அன்றி வேறில்லை. பயங்கரவாத தடை சட்டம் மீண்டும் எந்த ஒரு வடிவிலும் நடைமுறைக்கு வரக்கூடாது. அதற்கு இடமளிக்கவும் வேண்டாம் என வடக்கு தெற்கு சார் அனைத்து நீதி சமூகத்தையும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழர்களை பொறுத்தவரையில் இலங்கையில் கொண்டுவரப்பட்ட அரசியல் யாப்புகள் மிக மிக பயங்கரம் நிறைந்தவை. 1972 மற்றும் 78 தமிழர்களையும் தமிழர் இறைமையையும் ஓரம் கட்டியே அரசியல் யாப்புகள் கொண்டு வரப்பட்டன. அந்த அரசியல் யாப்பு நாட்டின் அமைதிக்கு எதிரானது. தமிழர்கள் எதிர்பார்க்கும் எந்த ஒரு அரசியல் தீர்வையும் அடைய இடமளிக்காதது. இத்தகைய யாப்பை வரைந்தவர்களும் பெரும்பான்மை பலத்தோடு அங்கீகரித்தவர்களும் தொடர்ந்து பாதுகாப்பவர்களும் மாற்றீடாக வேறொன்றை கொண்டு வருவோம் என ஏமாற்றியவர்களும் பயங்கரவாதிகள் ஆவார். இவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தில் இடமில்லை என்பதால் பயங்கரவாத தடை சட்டமும் பயங்கரவாதமே. இத்தகைய சட்டம் நாட்டில் இருக்கக்கூடாது. இதையொத்த சட்டம் மாற்று வடிவில் வரவும் கூடாது. அவ்வாறு ஒரு சட்டத்தினை கொண்டு வர நினைப்பவர்களும் பயங்கரவாதிகளாகவே அடையாளப்படுத்தப்படல் வேண்டும். தற்போதைய சர்வதேச சூழ்நிலையில் பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் இவ்வாறான ஒரு சட்டம் நாட்டில் தேவை எனும் வாதமும் முன்வைக்கப்படுகின்றது. வல்லரசுகளாக தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட பயங்கரவாதிகளும் வல்லரசுகளாக துடிக்கும் பயங்கரவாதிகளும் அரசியல், பொருளாதார, கலாச்சார ரீதியில் மட்டுமல்ல தேசிய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு என்ற போர்வையில் நாட்டுக்குள் காலூன்றியுள்ளதோடு நாட்டை துண்டு துண்டுகளாக தமதாக்கியும் கொண்டுள்ளன. இந்த நிலையில் அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களையும் போராட்டம் செய்பவர்களையும் பயங்கரவாதியாக்கும் சட்டத்தினையே புதிய வடிவில் தற்போதைய ஆட்சியாளர்களும் கொண்டு வர முயல்வதாக தெரிகின்றது. இது கடந்த கால தமது நிலைப்பாட்டுக்கும் மக்களுக்கும் எதிரான பயங்கரவாதம் ஆகும். இதற்கு மக்கள் வாக்களிக்கவில்லை, இவர்களை பதவியில் அமர்த்தவும் இல்லை. புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களும் அவர்களின் அமைப்புகளும் வடக்கு கிழக்கில் நடந்தது இன அழிப்பு மற்றும் இன படுகொலை என்றும் யுத்த குற்றங்களுக்கு நீதி கேட்டும் சர்வதேச சமூகத்துக்கு அழுத்தம் கொடுத்தும் கொண்டிருக்கையில் சில நாடுகள் அதற்கான அங்கீகாரம் கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பில் இலங்கையில் ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுப்போரையும் சர்வதேச தமிழ் சமூகத்தோடு சேர்ந்து இயங்குபவர்களையும் பயங்கரவாதிகளாக்கும் புதிய சரத்தும் புதிய சட்டத்தில் உள்வாங்கப்படலாம். இது தமிழர்களுக்கு எதிரான இன்னும் ஒரு சுற்று இன அழிப்புக்கு வித்திடலாம். தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கோரப்புடிக்குள் சிக்குண்டு இன அழிப்புக்கும் இன படுகொலைக்கும் முகம் கொடுத்த சமூகமாக புதிய பயங்கரவாத சட்ட உருவாக்கத்துக்காக உருவாக்கப்பட்டுள்ள ஆலோசனை குழுவையும் அவர்களால் முன்வைக்கப்படும் நகல் சட்டமூலத்தையும் எதிர்ப்பதோடு அதனை நடைமுறைப்படுத்த இடமளிக்காத வகையில் மக்களுக்கான தெளிவூட்டல்கள் செய்தல் வேண்டும். நீதி அமைச்சரோடு அவருடைய அமைச்சில் நாம் நடாத்திய பேச்சுவார்த்தையின் போது அரசாங்கத்துக்கு புதிய வடிவில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டுவரவுள்ள அவசரத்தையும் ஆர்வத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தி தமது பெரும்பான்மையை பாவித்து நாடாளுமன்றத்தில் அர்த்தமாக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான எதிர்ப்பை அனைத்து தரப்பினும் வழிகாட்ட வேண்டும். இவ்வாறு வெளிக்காட்டும் போது அதனை நடைமுறையுள்ள சட்டத்தை கொண்டு பயங்கரவாதமாகவும் எதிர்ப்பவர்களை பயங்கரவாதிகளாகவும் சித்தரிக்கலாம். ஆனால் நாட்டின் எதிர்காலம் கருதியும் தமிழர்களின் அரசியல் நலன் கருதியும் எமது எதிர்ப்பை வெளிக்காட்ட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் அதே நிலையில் தமிழர் தாயகத்தை தொடர்ந்து வைத்திருக்கவும் நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதாக கூறி தெற்கு எழுச்சியை அடக்கவும் எத்தனை காலம் என்பதை எத்தனிக்கலாம். இதனை அமைதி காத்து அங்கீகரிக்காது நீதிக்கான சமூகமாக அனைத்து வடிவங்களிலும் எமது எதிர்பார்ப்பை திட்டமிட்டு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் அவர் நாட்டுக்கு வருகை தருவார் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகரின் இந்த பயணத்தின் போது இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து அதிக அவதானம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தனது விஜயத்தின் போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் மூலம் திருத்தம் உட்பட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் வேலைத்திட்டம் குறித்து உயர்ஸ்தானிகர் விசேட கவனம் செலுத்த உள்ளார். யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தில் கலாச்சார உத்தியோகத்தராக பணிபுரிந்த நிலையில் அண்மையில் ஓமந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்த சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரனின் மகனான அக்ஷய் மருத்துவ சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். ஒரே குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த விபத்து துயரங்கள் அந்த பகுதி மக்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளன. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிரபாகரன் குருக்கள் உயிரிழந்த நிலையில் அக்ஷயும் அவரது தாயாரான சீதாலட்சுமியும் படுகாயம் அடைந்திருந்தனர். தொடர்ச்சியான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பயனளிக்காத நிலையில் அக்ஷய் நேற்று உயிரிழந்துள்ளார். வடமராட்சியை கைப்பற்றும் நோக்கில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட லிபரேஷன் ஆபரேஷன் இராணுவ நடவடிக்கையின் போது 1987 மே 26 தொடக்கம் 31 வரை இடம்பெற்ற அல்வாய் படுகொலை நிகழ்வின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வடமராட்சி மாலைசந்தி பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. லிபரேஷன் ஆபரேஷன் இராணுவ நடவடிக்கையின் போது ஆலயங்கள், பாடசாலைகளில் சென்று பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு இராணுவத்தினரால் உலங்கு வானூர்தி மூலம் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டன. இதனை அடுத்து வடமராட்சி பிரதேசங்களில் இருந்து இடம்பெயர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அல்வாய் வேவிலந்தை முத்துமாரி அம்மன் ஆலயத்திலும் ஆலய சூழலிலும் அடைக்கலமடைந்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட எறிகணை தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு பலர் காயமடைந்திருந்தனர். அத்துடன் வடமராட்சி பகுதியெங்கும் பரவலாக மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூடு, எறிகணை தாக்குதல், கையெறி குண்டு தாக்குதல்களில் சிக்கி நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இவ்வாறு லிபரேஷன் ஆபரேஷன் இராணுவ நடவடிக்கையின் போது 1987 மே 26 தொடக்கம் 31 வரை இடம்பெற்ற அல்வாய் படுகொலை நிகழ்வின் 38ஆம் ஆண்டு நிறைவு பெற்றுள்ள நிலையில் குறித்த நினைவேந்தல் வடமராட்சி மாலிசந்தை மைக்கேல் விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மைக்கேல் விளையாட்டுக் கழகம் மைக்கேல் நேசக்கரம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam ஈகைச்சுடரினை ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதை தொடர்ந்து நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் எஸ் சுகீர்தன், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர். இதன்போது மைக்கேல் விளையாட்டு கழகத்தினரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துவிச்சக்கர வண்டி, உலர் உணவுப் பொருட்கள் என்பனவும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச தொழிலாளர் மாநாட்டின் 113வது அமர்வு இன்று முதல் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை ஜெனீவாவில் நடைபெற உள்ளது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உள்ளிட்ட குழுவினர் நேற்று ஜெனீவாவுக்கு பயணமாகியுள்ளதாக அந்த அமைச்சின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் தொழில்துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பணியிடத்தில் உயிர் ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பு, முறைசாரா தன்மையை எதிர்த்து போராடுதல் மற்றும் முறையான வேலையை ஊக்குவித்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இந்த ஆண்டு சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.